பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில ஆண்டவர் இயேசு உங்களோடு கூட ஒரு விசேஷமான காரியத்தை குறித்து பேச போகிறார். அதனால கவனமாக இந்த வார்த்தையை கவனிங்க. அதுக்கு முன்னால இந்த மலைப்பகுதி தெரியுது, அது எங்கேன்னு பார்க்குறீங்களா? இந்த மலை சவுத் ஆப்பிரிக்காவில் கேப்டவுன் பட்டணத்துல கடலை ஒட்டி இந்த மலை தொடர் அமைந்திருக்கிறது. அதுக்கு பின்னால பாக்குறீங்களா, ஒவ்வொரு மலை முகப்புகள் பன்னிரண்டு இருக்கிறது. அதனால இந்த இடத்துக்கு பெயரு பன்னிரண்டு அப்போஸ்தலர்கள், டுவெல் அப்பாசல்ஸ் என்று சொல்லி இந்த மலைக்கு பெயர் வச்சிருக்கிறாங்க. அதாவது இயேசு கிறிஸ்துக்கு பன்னிரண்டு அப்போஸ்தலர்கள் சீஷரா இருந்தாங்கல்ல, அதை நினைவு கூறும்படி தான் இந்த மலை பிரதேசத்திற்கு பன்னிரண்டு அப்போஸ்தலர்கள் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல இருந்து பார்த்தா ரொம்ப அழகு. ஒரு இந்த பக்கம் கடல், கடலை ஒட்டி இந்த மலைப்பகுதி ரொம்ப அழகாக இருக்கிறது. இந்த தேசத்துல இந்த மாதிரிலாம் பேர் வச்சிருக்காங்களா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதாவது இந்த சவுத் ஆப்பிரிக்கா தேசத்துல அறுபது மில்லியன் மக்கள் வசிக்கிறாங்க. அதுல நாற்பத்தைந்து மில்லியன் மக்கள் கிறிஸ்தவர்கள். அதாவது எண்பது சதவீதம் பேர் கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள். தேசத்தை ஆளுகிற பிரசிடென்ட் கூட கிறிஸ்தவர் தான். சுமார் ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான சபைகள் இந்த தேசத்திலே இருக்கிறது. அது மாதிரி இந்த தேசம் முழுவதுமே ஏராளமான ஆண்டவருடைய பிள்ளைகளை பார்க்க முடியும். இந்த மலைக்கு இந்த மாதிரி பெயர் வச்சிருக்கிறது ஆச்சரியமான காரியம் அல்ல. சரி, இப்போ ஆண்டவர் என்னோடு என்ன பேச விரும்புகிறார், அதுதானே முக்கியம். வேத புஸ்தகத்துல எரேமியா இருபதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல ஒரு பக்தன் சொல்லுகிறார், கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடே இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில பயங்கரமான பிரச்சனை, பயங்கரமான போராட்டம், இந்த மாதிரி பயங்கரமான வியாதி வந்துட்டு, இந்த மனிதர்கள் பயங்கரமா எனக்கு விரோதமா யுத்தம் பண்றாங்க, வேலை செய்யற இடத்துல ஒரு ஆள் பயங்கரமா என்னை எதிர்க்கிறாரு. இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துறோம் தானே, நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. பயங்கரமா இருக்குது ஐயா இந்த பிரச்சனை அப்படிலாம் சொல்லுவாங்க. பயங்கரம் என்கிற வார்த்தை வந்து நம்மை பயப்படுத்துகிற ஒரு காரியமாயிருக்கிறது. ஆனா அடுத்த பக்கத்துல பாத்தீங்கன்னா, நம்முடைய தேவன் பயங்கரமானவர். அவர் பயங்கரமான காரியங்களை செய்கிறவர். தன்னுடைய ஜனத்திற்காக கடலை கூட ரெண்டாய் பிளந்து பயங்கரமான காரியம் செய்வார்.
அந்த கடலுக்குள்ள எதிரிகளின் சேனையை அமிழ்த்து போட்டு பயங்கரமான வெற்றியை எடுப்பார். அவர் பயங்கரமான தேவன். அவர் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோட கூட இருக்கிறார் என்று பக்தன் சொல்றான். நீங்க சொல்லணும், கர்த்தர் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார், அதனால எனக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்கள் வெட்கப்பட்டு போவாங்க. எப்படி என்னை ஜெயிக்க முடியும்? எவ்வளவு பயங்கரமா அவங்க எழும்பி வந்தாலும் என்னுடைய ஆண்டவர் பயங்கரமான பராக்கிரமசாலியா என்னோடு இருக்கிறதுனால என்னை ஜெயிக்க முடியாது. அவங்க தோத்து போவாங்க, வெட்கப்பட்டு போவாங்க. அப்படிதான் அந்த பக்தன் சொல்லுகிறார். இப்படி அநேக சம்பவங்கள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உங்க வாழ்க்கையில கூட இன்றைக்கு ஏதோ ஒரு காரியம் உங்களை பயப்படுத்துகிற பயங்கரமான பிரச்சனையாய் வந்திருக்கிறது. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், அதெல்லாம் ஒண்ணுமில்லாமல் போய்விடும். நீங்கள் பயப்படுகிறபடி ஒன்று நடக்காது. அவைகளை ஒன்றுமில்லாமல் செய்கிற பயங்கரமான தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க அதை விசுவாசித்து, என்னுடைய ஆண்டவர் பயங்கரமான பராக்கிரமசாலியாக என்னோடு இருக்கிறார், ஆகவே என் சத்துருக்களை என்னை மேற்கொள்ள முடியாது, இந்த பிரச்சனை என்னை மேற்கொள்ள முடியாது, இந்த வியாதி என்னை முடக்கிவிட முடியாது, இந்த பயங்கரமான தேவைகள் என்னை கலங்க பண்ண முடியாது. என்னால் என்னுடைய தேவன் பயங்கரமான காரியம் செய்கிறவர். விசுவாசிக்கிறீங்களா? அப்படி சொல்றீங்களா? அப்படி சொன்ன உடனே காரியம் மாறும் பாருங்க. ஆண்டவரே, நீர் பயங்கரமான பராக்கிரமசாலியா என்னோடு இருக்கிறீர், ஆகவே என்னை பயமுறுத்துகிற எந்த பயங்கரங்களும் என்னை மேற்கொள்ள முடியாது. இயேசுவின் நாமத்தில் அவைகளை நான் மேற்கொள்ளுகிறேன். எனக்கு விரோதமாய் எழுங்குகிற பயங்கரமான சத்துருக்களை சிதறடிக்கப்பட்டு போகிறார்கள். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.